Hi Tuesday morning mini vlog பார்க்கலாமா? மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு, என்னதான் நம்ம வாஷிங் மிஷின் வச்சுருந்தாலும் கையில் துவைச்ச மாதிரி துணி வந்து வரவே இல்லை. இருந்தாலும் வந்து ஆஃப் அன் ஹவர் துணி ஊற வச்சுட்டு அது மிஷினில் போட்டு மிஷின் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து காய வச்சுட்டு, ஷாம்குட்டிக்கு வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸாக வந்து ஆரஞ்சு பழம் தான் உரிச்சு அவனுடைய ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சுட்டு அவனே ரெடி பண்ணிட்டேன். அவனே வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து அவனுடைய லஞ்ச் பேக்லாம் எடுத்துகிட்டு அவனே வெளியே கேட்டை திறந்து வெளியே வந்துட்டான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளை பின்ன ஸ்கூல் சேர்த்தா கூட அழுவாமல் போவான் தான் எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. பசங்க கூட சேர்ந்து ரொம்ப ஜாலியாக வந்து இன்றைக்கி விளையாடிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து மிஸ் வரல, அதனால் ஸோ நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். விளையாடி முடிச்சுட்டு டயர்டாக இருக்கவே அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் அப்படியே உட்காந்துட்டான். டைம் டுவெல் தேர்ட்டி ஆகிறது அவனுக்கு எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல. அவனுடைய பேக்லாம் எடுத்துகிட்டு வெளியவே வந்துட்டான். நம்ம பேக்குன்னு கரெக்டாக இப்போவே வந்து எல்லாமே தெரியுது அவனுக்கு. சரி நானும் கூப்பிட்டு வந்துட்டேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து அத்தை வீட்டுக்கு நேராக போயிட்டோம். அத்தை வந்து பருப்பு ரசம் அவரைக்காய் பொரியல் பண்ணியிருந்தாங்க, அதுதான் சாப்பிட்டோம். மாமாவோட தம்பி வந்து புதுசாக பைக் வாங்கியிருக்காங்க. ஷாம்குட்டிக்கு ஒரே ஜாலி தான் புது பைக்கில் ரைட் போகிறது.